பேசலாங்க. வணக்கம், விஆர் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் அகாடமியிலிருந்து என் பேர் வந்து திலீப் குமார். நான் வந்து திரு பவர் பாண்டியன் ஆசானுடைய மாணவன், ஸ்டூடெண்ட். வந்து இவர்கிட்ட பயிற்சி கற்றுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குஸ்திவாத்தியார் துரைசுவாமி ஐயா அவர்கிட்ட பயிற்சி கற்றுக்கிட்டேன். அப்புறம் இவர்கிட்ட, அப்புறம் கலேரி செல்வராஜ் சார், இந்த மாதிரி பல்வேறு பெரிய பெரிய ஆசான்கிட்ட நம்ம கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. எங்கள் பவர் பாண்டியன் ஆசான்கிட்ட கற்றுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய வளர்ச்சிகளுக்கு உண்டான சிலம்ப வரிசையில் இருக்கக்கூடிய நிறைய திட்டங்கள், நிறைய பாடங்கள், நிறைய குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் கொடுத்தா போய் சேரும், அவங்களுக்கு எப்படி சொன்னால் புரிய வைக்க முடியும், அன்பான வழியில் எப்படி பயிற்சி கொடுக்கணும் அப்படிங்கிறத எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதன் அடிப்படையில் நிறைய பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு உலக சாதனைகள் பண்ணோம். எல்லாமே புது உலக சாதனையை தான் தேர்ந்தெடுத்தேன். இது வரைக்கும் பிரேக்கிங் ரெக்கார்ட் நான் எடுக்கலை. தண்ணியிலேயே பண்ணிவிட்டு ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணுறது, ஒரு கையில் சிலம்பம் சுருள் அப்படின்னு பண்ணோம். அப்புறம் சைக்கிளிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டு ரிட்டர்ன் வர மாதிரி மருதமலை, கோமாரா டு மருதமலை அப்படின்னு ஒரு ரெக்கார்ட் பண்ணோம். ஸ்கேட்டிங்கில் ஐம்பது கிலோமீட்டர் ஸ்கேட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பல்வேறு விதமான உலக சாதனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா மூணு வயசுலேருந்து முப்பத்தாறு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்ககிட்ட இருக்காங்க. எழுபத்தி மூணு மாணவர்கள் டோட்டலாக. அவங்க எல்லாரையுமே சைக்கிளிங் ஓட்டிக்கிட்டே ஒன் ஹவர் கம்பு சுத்த வச்சுருக்கிறேன். ஸ்டிக் ரோலிங் சைக்கிளிங் வித் சிலம்பம் சொல்லிட்டு இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். Minimum numbers thirty three seventy three numbers இதில் இருக்காங்க. இதுக்கு ஒத்துழைப்பாக இருந்தால் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட், இந்த மாதிரி நண்பர்கள் நிறையா. இந்த ரெக்கார்டில் எனக்கு என்ன கிடைச்சதுன்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக வந்து நிறைய நண்பர்கள் கிடைச்சாங்க இந்த ரெக்கார்டில். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட், ஒவ்வொரு மாணவருடைய பெற்றோர்கள் இந்த ரெக்கார்டை எடுத்து நடத்துகிற மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்னா நான் பண்ணதை விட அதிகமாக பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸோட தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வேர்ல்டு ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா நான் பண்ணது பார்த்தீங்கன்னா பயிற்சி கொடுத்து இந்த இடத்துல பண்ண வைக்கலாம்னு நினச்சேன். அந்த கிரவுண்ட் க்ளீன் பண்ணுறது நிறைய விஷயத்தில் ஃபுட்டில் இருந்து நிறைய குழந்தைகளுக்காக அது பண்ணலாம் மாஸ்டர், இது பண்ணலாம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் எடுத்து பேரண்ட்டோடைய சப்போர்ட் கிடச்சிருக்குது. நிறைய குடும்பங்களை சம்பாதிச்சிருக்கிறேன். அதோடைய மனநிறைவு எனக்கு நிறைய கொடுத்தது இந்த சிலம்பக்கலை மூலமாக. இது இந்த வழியில் நல்வழியில் நடத்துனதுக்கு என் பவர் பண்ணின ஆசானுக்கு நான் மிக மிக பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இடத்துடைய கௌமாரா தவத்திரு குருகுரு சாமிகள் அவர்களை நான் பொற்பாதனை வணங்கி இந்த அளவுக்கு வளர்ச்சிக்கு எனக்கு இடம் கொடுத்து அந்த அளவுக்கு சப்போர்ட்டிங்காக அவருடைய பிளஸிங் அது என்றைக்கும் இருக்கணுங்கிறத நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறு வயசு குழந்தைங்க எத்தனை வயசு? மூணு வயசு.
மூணு வயசுலேருந்து இருக்காங்க. சின்ன குழந்தைங்க மூணு வயசுல இருந்து இருக்காங்க.
சின்ன வந்து மட்டும் எத்தனை எத்தனை குழந்தை இருக்காங்க?
மூணு வயசில் ஒன்று, நாலு வயசில் ரெண்டு, அப்படி ஏழு வயசில் ஒரு எட்டு, அந்த மாதிரி அஞ்சு வயசில் ஒரு நாலு, இந்த மாதிரி நிறையா இருக்காங்க.
மொத்தம் எழுபத்தி மூணு.
மொத்தமாக எழுபத்தி மூணு பேர். அதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி இரண்டாவது ஐந்தாவது அந்த கோர்ட்டில் பவுண்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு பையன் பதினாறு வயசு பையன் கூட ஒட்டுக்கா ஒரே டைமில் பண்ணுறாரு. அவர் பேர் ரோஹன் குமார். மூணு வயசில் கிருத்திக் ஆரியனுங்கிற பேரில், நாலு வயசில் நலன் அப்படிங்கிற பையன். இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் நல்லா மோட்டிவேஷனாக எடுத்து பண்ணுறாங்க. நான் வந்து குழந்தைங்களுக்கு இப்படி சொன்னால் தான் புரியும் அப்படிங்கிற மாதிரி நான் முயற்சி பண்ணேன். அதில் அந்த குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அட்வான்ஸாக நல்லா புரிஞ்சு பண்ணுறாங்க, நல்லா பிடிச்சி பண்ணுறாங்க அந்த விஷயத்த. நான் ஒரு நேரம் வரலைன்னா கூட அவங்களே இண்டிவிஜுவலாக வந்து அவங்க பேரண்ட்டே வந்து இங்கே பயிற்சி நான் அதை என்ன சொல்லி கொடுத்தேனோ அதை முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு பேரண்ட்டுடைய சப்போர்ட் எனக்கு இருந்ததுனால இந்த ரெக்கார்டை எனக்கு இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிங்காக இருந்துச்சு. இதோடைய நோபல் வேர்ல்டு ரெக்கார்டோடைய இந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறவங்க அவங்களும் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுனாங்கன்னா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
சிலம்பம் அப்படின்றது வந்து நம்முடைய தமிழருடைய பாரம்பரிய தற்காப்பு கலை. தற்போது அது பள்ளிகள் விளையாட்டில் வந்து அகில இந்திய அளவில் இருக்குது, தமிழ்நாட்டு அளவில் இருக்குது. இது போன்ற உலக சாதனை நிகழ்ச்சிகள், அதாவது நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு என்கிற புத்தகத்தில் கிட்டத்தட்ட இந்த விஆர் சிலம்பம் அகாடமி சார்பில் எழுபத்தி மூன்று மாணவர்கள் மூணு ஒரு மணி நேரம் சைக்கிளிலே சைக்கிளை ஓட்டிக்கொண்டே சிலம்பம் சுட்டுகின்ற இந்த நிகழ்ச்சி முதன்முறையாக நடைபெறுகிறது. இதற்கு நமக்கு பெரும் ஒத்துழைப்பு கொடுக்கிற குமாரசாமி ஐயா அவர்களை நான் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய தயவால் தான் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடக்கிறது. சிலம்பம் விளையாட்டு போட்டி நம்முடைய பள்ளிகள் விளையாட்டில் இருந்தாலும் அகில இந்திய பள்ளிகள் விளையாட்டில் இன்னும் நம்மளுக்கு தேசிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அதற்கான இந்த சிலம்ப நிகழ்ச்சிகள், சிலம்ப சாதனை நிகழ்ச்சிகள், இது போன்ற நிகழ்ச்சிகளால் தான் நமக்கு தேசிய அங்கீகாரம் சிலம்ப விளையாட்டுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதனால் இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. ஏற்பாடு செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், மேலும் இங்கு மாஸ்டர் திலீப் அவர்கள் இரண்டு மாத காலம் இந்த பிள்ளைகளுக்கு தொடர்ந்து பயிற்சி கொடுத்து இந்த சிலம்ப சாதனை நிகழ்ச்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு பாராட்டுக்கள். மேலும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து சிலம்ப ஆசிரியர்கள் இங்கே இருக்காங்க. கோயம்புத்தூரில் இருக்கிற அத்தனை சிலம்ப ஆசிரியர்களுக்கும் மற்றும் இந்த பிள்ளைகளை இந்த சாதனை நிகழ்ச்சியில ஈடுபடுத்தி இருக்கிற அனைத்து பெற்றோர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி, வணக்கம்.
மாஸ்டர், நீங்க வாங்க.